அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு பெரியவர் அனைத்தையும் துறந்துவிட்டு ஒரு தனிமையில இறைவனோடு ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த பெரியவருக்கு அவருடைய பக்தர் ஒருவர் ஒரு வெள்ளித்தட்டையும் ஒரு டம்ளரையும் காணிக்கையாக கொடுக்கிறார். ஒரு நாள் அங்கு வந்த இளைஞன் அந்த வெள்ளித்தட்டை மட்டும் எடுத்துக்கொண்டு திருடி கொண்டு ஓடுகிறான். அவனை பின்தொடர்ந்த அந்த பெரியவர் அந்த வெள்ளி டம்ளரையும் எடுத்து அவன் பின்னாலே ஓடுகிறார். ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம திருடிட்டேன் அப்படின்னு சொல்லுகிற நேரத்துல அந்த பெரியவர் சொன்னாரா, தம்பி தட்டை மட்டும் எடுத்துட்டு போனீங்க, இந்த டம்ளரையும் எடுத்துட்டு போங்க, உதவியா இருக்கும், எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, அந்த இடத்துல அந்த இளைஞன் கேட்டானா, எனக்கு தயவு செய்து இந்த தட்டும் வேணாம், இந்த டம்ளரும் வேணாம், கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குதே, அந்த இதயத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னானா. அன்புமிக்கவர்களே, நம்முடைய உள்ளத்துல பகிர்கிற எண்ணம், நம்முடைய உள்ளத்துல பற்றற்ற இறைவனை பற்றி கொள்கிற எண்ணம் இருக்கிற நேரத்துல இந்த மனித வாழ்வு மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆகவே பற்றற்ற இறைவனை பற்றி கொண்டு இந்த உலகத்தில் பற்றற்றவர்களாக வாழ முயற்சி செய்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.